Hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னா குரூப் ஃபோரை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போறோம். ஏன்னா இப்போ குரூப் டூ முடிஞ்சோடனே வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட் வந்து குரூப் ஃபோர் டெஸ்ட் BATCH கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி குரூப் ஃபோர் டெஸ்ட் BATCH இல்லைனாலும் குரூப் ஃபோர் தான் படிக்கிறதுக்கு அடுத்து பிளான் பண்ணுறீங்க. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு இப்போ இந்த இயரில் காலேஜ் முடிச்சுட்டு ஜூன் ஜூலையில் காலேஜ் முடிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்ட் நிறைய பேர் வந்துட்டு இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன் என்ன பண்ணலாம், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸே இப்போ குரூப் ஃபோர் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு பிகினராக இருக்கவங்களுக்கு, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இதெல்லாம் பேசிக் தான், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்லை. பிகினராக இருக்கீங்க, குரூப் ஃபோர் பற்றி எனக்கு நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ குரூப் ஃபோர்னா என்ன அப்படின்னு தெரியணும். ஸோ இது என்னன்னா நமக்கு அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சதுனால நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிற நமக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர்னா பேசிக்காக என்ன, அதுக்கு நம்ம நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ குரூப் ஃபோரை பற்றி எல்லாமே குட்டி குட்டி பேசிக் டீட்டெயில்ஸ். ஸோ இது தெரிஞ்சதுக்கப்புறம் இது உங்கள் லைஃப் ஸ்டைல் சூட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் படிக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கும். ஓகே, நான் படிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரியான வேலைக்கு தான் போக போகிறேன், எனக்கு இவ்வளோதான் சம்பளம் வரப்போகுது, இதுக்கு இதுதான் எலிஜிபிலிட்டி, அதுக்கு நான் எலிஜிபிள் தான், எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு படிக்கிறது கரெக்டு. ஸோ நம்ம போய் பிளைண்டாக ஒரு விஷயத்த படிச்சது நாளைக்கு நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாம கூட போகலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இது. ஸோ குரூப் ஃபோர் பற்றி நாலு பேசிக் விஷயத்த நான் நாலாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு குரூப் ஃபோர் நீங்கள் படிக்கணும்னா உங்களுக்கு வந்துட்டு எஜுகேஷன் குவாலிட்டி, கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு எவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி தேர்வு எக்ஸாம் வந்துட்டு எப்படி நடக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதே மாதிரி சிலபஸ் சிலபஸ் வந்துட்டு எப்படி இருக்கும், அடுத்தது சம்பளம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதெல்லாம் பண்ணி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே என்னது, SALARY தானே. ஸோ SALARY எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு எஜுகேஷன். ஓகே, இப்போ நான் குரூப் ஃபோர் படிக்கலான் இருக்கேன், அப்போ என்னோட குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கணும் அப்படின்னா டென்த்து தான். ஸோ நீங்கள் eleventh twelfth degree master degree என்ன படிச்சிருந்தாலும் சரி, டென்த் படிக்கலனாலும் சரி, டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்கனாலே எழுதலாம். இப்போ வந்துட்டு ரியாலிட்டி என்னன்னா மாஸ்டர் டிகிரி படிக்கிறவங்க கூட இதை தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்றாங்க. அதுக்கு என்ன ரீசன் கூட நான் பின்னாடி சொல்றேன். ஸோ டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே இப்போ நீங்கள் லெவன்த் டுவெல்த் கூட படிச்சிருக்க தேவையில்லை, டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே தாராளமாக எழுதலாம். அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு குரூப் ஃபோர்ல பிஎஸ்டிஎம்னு ஒரு கேட்டகரி இருக்கு. பிஎஸ்டிஎம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம கவுன்சிலிங் நம்ம பாஸ் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம கவுன்சிலிங்ல எடுப்பாங்க. எடுக்கிறப்ப வந்துட்டு சிலருக்கு வந்துட்டு கொஞ்சம் சிறப்பு சலுகைகள் இருக்கு. அவங்க வந்துட்டு இப்போ ஜென்ரல்ல எடுக்கிறாங்க, நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். இப்போ இருக்கிற போஸ்டிங் எல்லாத்தையும் பிரிச்சு வைப்பாங்க. ஜென்ரல்ல உமன், மேலு அந்த மாதிரி வந்துட்டு பிரிச்சு வைப்பாங்க. ஓகேங்களா? உமன் பிஎஸ்டிஎம், மேல் பிஎஸ்டிஎம், அப்புறம் பிசி எம்பிசின்னு கேஸ்ட் வைஸ் பிரிப்பாங்க. அந்த கேஸ்ட்டுக்குள்ள சப் கேட்டகரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் அப்படின்னா என்னன்னா தமிழ்ல படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்க ஸ்கூலிங் படிச்சிருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்க தமிழ்ல படிச்சிருக்கணும். இதுல ரொம்ப முக்கியமே இதுதான். இது வந்து கரெக்டாக நான் எழுதின எக்ஸாம்ல தான் இது கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு டென்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் நீங்க வந்துட்டு தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலே போதும்னு இருந்துச்சு. இப்போ என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கண்டினியூஸா வந்து தமிழ் மீடியம்ல தான் படிச்சிருக்கணும். நடுவுல ஏதாவது ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் போறீங்க, திருப்பியும் தமிழ் மீடியத்துக்கு வரீங்க, இல்லைன்னா நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறேன், அப்புறம் தேர்ட் டு டென்த் ஸ்டாண்டர்ட் தான் தமிழ் மீடியம் படிக்கிறேன்னா கூட நீங்கள் எலிஜிபிள் இல்லை. ஸோ கண்டினியூஸாக ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என்ன இருக்கணும், நம்ம தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். அப்போதான் அந்த பிஎஸ்டிஎம் கேட்டகரியே எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ ஏன் ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, பிஎஸ்டிஎம் எனக்கு வேணும்னா நான் டிகிரி வரைக்கும் தமிழ் வழி படிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அது குரூப் டூக்கு, குரூப் டூ எலிஜிபிலிட்டி நமக்கு டிகிரி. ஸோ இதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு பேசிக்கே என்னது டென்த்து தான். ஸோ இதோட குவாலிட்டியே டென்த், குவாலிஃபிகேஷனே டென்த் அப்படிங்கிறப்போ நம்ம டென்த் வரைக்கும் தமிழ்ல படிச்சிருந்தாலே நம்ம பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்னன்னா வயது வரம்பு. ஓகேங்களா? எவ்வளோ ஏஜ் எனக்கு முடிஞ்சிருந்திருக்கணும், எவ்வளோ ஏஜ் வரைக்கும் நான் எழுதலாம். ஓகேங்களா? அதுதான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர்ல வந்து நம்மளுக்கு விஏஓ, ஜேஏ ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்கு, டைப்பிஸ்ட் இருக்கு. அது போக வந்துட்டு இப்ப ரீசெண்டா என்ன கொடுத்துருக்குறாங்க, ஃபாஸ்ட் கார்ட்ல ஆட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க விஏஓவா இருக்கீங்க, ஃபாஸ்ட் கார்டு எக்ஸாம் அந்த அந்த எக்ஸாமுக்கு வந்துட்டு எலிஜிபிள் ஆகுறீங்க அப்படின்னா எக்ஸாம் ஒன்று தான். சப்போஸ் நீங்க இந்த ரெண்டு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சது இருபத்தோரு வயசு இருக்கணும். நீங்க எந்த கேட்டகரியா இருந்தாலும் சரி, நீங்க பிசி எம்பிசி யாரா இருந்தாலும் இருபத்தோரு வயசு இருக்கணும். ஓகேங்களா? அதிகபட்சம் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கணும். யாருக்கு அப்படின்னா எஸ்டி. ஓகேங்களா? ஆதி திராவிடர்னா யாரு? எஸ்டி. அடுத்தது என்னது? மிகவும் பிற்படுத்தப்பட்டது. மிகவும் பிற்படுத்தப்பட்டனா என்ன அர்த்தம்? எம்பிசி. அடுத்தது பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி இவங்களுக்கு, அதுக்கப்புறம் பிசி முஸ்லீம். ஓகேங்களா? இது இது எல்லாமே வந்துட்டு அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள். ஸோ ஆதரவற்ற விதவைகள் வந்துட்டு ஜென்ரல் ஓசி கேட்டகரியில இருந்தாலும் அதர் கேஸ்ட்ல இருந்தாலுமே ஆதரவற்ற விதவைனா அவங்க எந்த கேஸ்டா இருந்தாலும் சரி நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். அது போக எஸ்டி, எஸ்சி, எம்பிசி. ஓகேங்களா? எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, எஸ்சிஏ. ஓகேங்களா? அடுத்தது எம்பிசி, பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருமே நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். இது போக வேற கேஸ்ட் என்ன இருக்கு? அதர் கேஸ்ட்னு சொல்லிட்டு ஓ ஓசின்னு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? ஓசி ஓபிசின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் எழுத முடியும். ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு முடிஞ்சுன்னா எழுத முடியாது. பட் இந்த கேட்டகரியில் இருக்க எல்லாருமே நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தாராளமா எக்ஸாம் எழுதலாம். பட் குறைஞ்சபட்ச வயசு எவ்வளோ? இருபத்தி ஒண்ணு. எதுக்கு? விஏஓக்கும் ஃபாரஸ்ட் கார்டுக்கு மட்டும். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இருபத்தி பேர் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட், நேற்று கூட ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, எனக்கு வந்து நான் பதினேழு தான், பதினெட்டு கம்ப்ளீட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுவும் சொல்றேன் எப்போ கம்ப்ளீட் ஆயிருக்கணும்னு. ஸோ பதினெட்டு வயசு. ஓகேங்களா? இருபத்தொன்னு இல்லப்பா எனக்கு பதினேழு பதினெட்டு கிட்ட தான் ஆக போகுது அப்படின்னா நீங்க வந்துட்டு ஜேஏ டைப்பிஸ்டுக்கு எலிஜிபிள். We விஏஓவும் ஃபாரஸ்ட் கார்டும் தான் எடுக்க முடியாது. பட் ஜேஏ டைப்பிஸ்ட்க்கு எலிஜிபிள். இப்போ விஏவே நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றது இல்லை, ஜேஏலே நிறைய ப்ரொமோஷன் லெவல் அதிகமாக இருக்கனால ஜேஏ தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க பதினெட்டு வயசு இருக்கீங்கன்னா நீங்க இதுக்கு எலிஜிபிள் தான். இதுல ஏதாவது போஸ்டிங் கூட எடுக்கலாம். ஸோ இதுல பாருங்க, குறைந்தபட்ச வயது பதினெட்டு. ஸோ பதினெட்டு வயசு கண்டிப்பா முடிஞ்சிருந்துருக்கணும். அதிகபட்ச வயது ஒரு ஒரு கேட்டகரிக்கும் சேஞ்ச் ஆகுது.
So S C, sorry S T, S C A இவங்க வந்துட்டு மற்றும் அனைத்து வகுப்புலையும் சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டிஏ ஆதரவற்ற விதவைகள், டிஸ்டிடியூட் விதோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் எழுதலாம். எது? ஜேஏவும் டைப்பிஸ்டும். இதே நீங்க விஏஓ எடுக்கிறீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது எம்பிசி, எம்பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்புனா என்ன? பிசி, பிசி, பிசி முஸ்லீம். ஓகேங்களா? இதெல்லாம் இவங்க இந்த கேட்டகரி சேர்ந்தவங்க எல்லாம் வந்துட்டு ஜேஏ டைப்பிஸ்டுக்கு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் எழுதலாம். அதுக்கு மேல எழுத முடியாது, முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது இது எல்லாத்தையும் போக மிச்சம் என்னெல்லாம் இருக்கோ ஏனையோர். ஓகேங்களா? இந்த இந்த ரெண்டு கேட்டகரியில வராம சிலர் இருப்பாங்க. அதான் ஓபிசின்னு சொன்னேன் இல்லையா, ஓபி ஓசின்னு சொல்லிட்டு ஜென்ரல் கேட்டகரியில வருவாங்க. அவங்க வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த கேட்டகரி எவ்வளவு வயசு வரைக்கும் எழுதலாங்கிறது பாத்துக்கோங்க. அது வந்துட்டு விஓக்கு நம்மளுக்கு விஓ ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்துட்டு அதிகம் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு வயது வரம்பு. ஸோ ஜேஏ டைப்பிஸ்ட்னா பதினெட்டு வயசுல இருந்தே எழுதலாம். விஏஓனா மட்டும் இருபத்தோரு வயசுல இருந்தே எழுதலாம். ஓகே, இருபத்தோரு வயசு ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் தான். மற்றபடி ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கு மாறும். நீங்க ஜென்ரலா பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி முப்பத்தி ரெண்டு தாண்டி யாரும் இல்லை. முப்பத்தி ரெண்டு தாண்டறவங்களுக்கு தான் எந்த கேட்டகரியில வராங்கிறது தேவைப்படும். ஸோ நிறைய சின்ன வயசுல தான் எழுதுறீங்க. ஸோ நீங்க முப்பத்தி ரெண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு வயது வரம்பு. இந்த வயது வந்துட்டு நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட் இப்போ படிக்கிறவங்க என்ன கேட்குறீங்கன்னா, எனக்கு வந்துட்டு இப்போ பதினேழு வயசு தான் ஆகுது, ஸோ பதினெட்டு வயசு எனக்கு கம்ப்ளீட் ஆகல, இப்போ நான் இப்போ இருந்து படிக்கிறேன்னா கவுன்சிலிங் போறப்ப எனக்கு பதினெட்டு ஆச்சுன்னா எழுதலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ எப்பவுமே இப்போ நமக்கு வந்துட்டு என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் நோட்டிபிகேஷன் விட போறாங்க. எந்த இயர் விடுறாங்களோ, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை. ஓகேங்களா? ஜூலை ஒன்னு, ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடியோ இல்ல ஜூலை ஒன்னாம் தேதி சிலர் பிறந்திருப்பீங்க, ஜூலை ஒன்னாம் தேதி அன்னைக்கோ உங்களுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்திருக்கணும். இது வந்துட்டு பாருங்க, பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பதினெட்டு வயசு ஆயிருக்க கூடாது, பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? பத்தொன்பது வயசு ஆயிருக்கணும். அதே மாதிரி இங்க இருபத்தோரு வயசு முடிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இருபத்தொன்னு தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு இல்லை, இருபத்தொன்னு முடிஞ்சிருக்கணும். அதுக்கான டேட் பாத்துக்கோங்க. ஸோ எவ்ரி இயர் வந்துட்டு நோட்டிபிகேஷன் விடுறப்ப ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிரும் அப்படின்னா நீங்க எழுதலாம். எக்ஸாம் வந்து டிசம்பர்லயே வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப எக்ஸாம் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல தான் எக்ஸாம் வருதுன்னா கூட நீங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலைலயே வந்துட்டு என்னது உங்களோட ஏஜ் வந்து இந்த மினிமம் ஏஜ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஓகேங்களா? இன்கேஸ் நம்மளுக்கு வந்து நோட்டிபிகேஷன் என்னைக்கு வர்றாங்களோ அதுதான் கணக்கு. ஸோ ஒரு நோட்டிபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலைக்குள்ள நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். இல்ல இருபத்தாறு தான் வருது, அடுத்த வருஷம் நோட்டிபிகேஷனே வரலன்னா இருபத்தாறு ஜூலைக்குள்ள உங்களோட ஏஜ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஸோ அதை மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ புதுசா படிக்கிற ஸ்டூடெண்ட் பாத்துக்கோங்க. இல்ல மேம் எனக்கு வந்துட்டு ஏஜ் கம்ப்ளீட் ஆகல, பதினேழு வந்து ஜூலைக்கு முன்னாடி கம்ப்ளீட் ஆகாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குரூப் டூ குரூப் ஒன் படிங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ற டைமிங்கும் ஜாஸ்தி, ஏஜும் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? பட் இப்போ இருந்தே படிங்க, அப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஈஸியா பாஸ் பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, எக்ஸாம் பேட்டர்ன். ஸோ எக்ஸாம் எப்படி இருக்கும்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். இப்போ குரூப் டூலாம் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ், மெயின்ஸு, இன்டர்வியூன்னு சொல்லிட்டு போகும். ஓகேங்களா? ஆனால் இது அதெல்லாம் கிடையாது, ஒரே எக்ஸாம் தான். ஒரு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ரிசல்ட் விட்டுருவாங்க, நம்ம போஸ்டிங் வாங்கிடலாம். அதுல வந்துட்டு அந்த எக்ஸாம் எப்படி இருக்கும்னா அப்ஜெக்டிவ் டைப். அப்ஜெக்டிவ்னா என்னது? ஏபிசிடி. இந்த ஈங்கிறது எதுவும் இல்லைன்னு வரும். ஸோ இதுல நம்ம எது ஷேட் பண்ண வேண்டியதுதான், ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, அதுல ஏவா பியா சியான்னு நம்ம ஷேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க டிஸ்கிரிப்டிவா போயிட்டு பென்ல எழுதணும்லாம் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஃபுல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்ல தான் எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? இதுல மெயினா எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகுறது, புதுசா வர நிறைய ஸ்டூடெண்ட் மார்க்கையும் கொஸ்டினையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த எக்ஸாமுக்கு மொத்தம் எத்தனை மார்க் அப்படின்னா முந்நூறு மார்க். ஓகேங்களா? பட் கொஸ்டின் எவ்வளோ கேட்பாங்கன்னா இரநூறு கொஸ்டின் தான் கேட்பாங்க. எக்ஸாம்ல எத்தனை கொஸ்டின் வரும்? இரநூறு கொஸ்டின் தான் வரும். நான் பின்னாடி அதை சொல்றேன். ஸோ இரநூறு கொஸ்டின் தான் வரும், பட் முந்நூறு மார்க். ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு நம்மளுக்கு ஒன்றரை மார்க். ஓகேங்களா? மோஸ்ட்லி நீங்க இந்த மார்க் கணக்குலேயே எடுத்துக்காதீங்க. கட் ஆஃப் சொல்றப்பவும் சரி, நான் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கணும்னு சொல்றது, அது எல்லாமே வந்துட்டு கொஸ்டினை தான் சொல்லுவோம். எல்லா டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும், முன்னாடி படிக்கிறவங்களுக்கு தெரியும், புதுசாக படிக்கிறவங்க நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிக்கிறீங்க. இப்போ நான் வந்து ஒன் செவன்டி டூ மார்க் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல. அப்போ கேட்டீங்க, நான் எனக்கு ஒன் எயிட்டி மார்க் வந்திருக்கு, எனக்கே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் எயிட்டிங்கிறது மார்க்கா இருக்கும், நான் சொல்றது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வேற, மார்க் வேற. Question into one point five போட்டோம்னா தான் நம்மளுக்கு மார்க் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க். நீங்க கொஸ்டினை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க, மார்க்கை மோஸ்ட்லி யாரும் கன்சிடர் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்கான டியூரேஷன் என்ன? மூணு மணி நேரம். ஓகேங்களா? மூணு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு காலையில தான் மோஸ்ட்லி எக்ஸாம் நடக்கும். மூணு மணி நேரம் இருக்கும். ஓகேங்களா? இந்த மூணு மணி நேரத்துல நம்ம வந்துட்டு இரநூறு கொஸ்டினுக்கு வந்துட்டு விடையளிக்க வேண்டும், ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? அந்த இரநூறு கொஸ்டினுக்கு நமக்கு ரிசல்ட் வரப்போ மார்க்காக தான் கொடுப்பாங்க. நம்ம அதை divide by divide by one point five போட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கொஸ்டின் கரெக்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இவ்வளோதான். அடுத்தது பாருங்க, சிலபஸ் எப்படி இருக்கும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணா எது எதுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் அப்படின்னா இப்படிதான் வந்துட்டு குரூப் ஃபோர் நடக்கும். ஸோ குரூப் ஃபோர் அப்படி எக்ஸாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நூறு மார்க், சாரி நூறு கொஸ்டின், முந்நூறு மார்க் சொன்னா அதை விட்டுருங்க. கொஸ்டின் எவ்வளோ சொன்னேன்? இரநூறு கொஸ்டின் கேட்பாங்க. அதுல நூறு கொஸ்டின் எதுல இருந்து கேட்பாங்க அப்படின்னா தமிழ்ல இருந்து நூறு கொஸ்டின் கேட்பாங்க, மேக்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஜென்ரல் சயின்ஸ் அதுல இருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்படிதான் கொஸ்டினை பிரிச்சு கேட்பாங்க. நம்ம படிக்கிறப்போ இப்படிதான் ப்ரிப்பேர் பண்ணணும். நான் படிக்கிற மெத்தட் கூட சொல்லியிருப்பேன், மத்தியானம் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் தமிழ் படிங்க. ஏன்னா நூறு மார்க்குங்கனால ஃபிஃப்டி பர்சன்ட் டைமை தமிழுக்கு ஒதுக்குங்க, twenty first twenty five percent மேக்ஸுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் நம்மளுக்கு கொஷின் கேட்பாங்க. இந்த தமிழ் எங்கிருந்து கொஷின் கேட்பாங்க அப்படிங்க இன்டெப்த் சிலபஸ் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இன்னும் வர வீடியோல இன்னுமே நான் வந்து டெப்த்தா அந்த தமிழ்ல நூறு கொஷின்னா எப்படி ஒரு நைன்டி நைன்டி எயிட் கொஷின் போடுறது, மேக்ஸ் எப்படி ஃபுல்லாக கவர் பண்றது, ஜிஎஸ் எப்படி ஃபுல்லாக கவர் பண்றது நான் ஃபர்தராக ஒரு ஒரு வீடியோலயும் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் படிக்கலாம், மேக்ஸ்ல என்னென்ன டாபிக்லாம் நம்ம பார்க்கணும், ஜிஎஸ்னா அதுல அதுல இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு சப்டிவிஷனா குட்டி குட்டி யூனிட்ஸ் இருக்கு, அதுக்கு தனித்தனியாக எவ்வளோ வெயிட்டேஜ், அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். பட் பேட்டர்ன் இதுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு எவ்வளோ சொன்னேன், த்ரீ ஹவர்ஸ் சொன்னேன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்றப்ப நிறைய பேர் டைம் மேனேஜ் பண்ணுங்க, ஓஎம்ஆர் ஷீட்டு வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதுக்கு காரணம் இதுதான். தமிழ் வந்து நீங்க ஒன் ஹவர்ல முடிக்கணும், மேக்ஸ் ஒன் ஹவர்ல முடிக்கணும், ஜிஎஸ் ஒன் ஹவர்ல முடிக்கணும். அது எப்படி மேம் இருபத்தஞ்சு கொஸ்டினும் ஒன் ஹவர் தான், நூறு கொஸ்டின் ஒன் ஹவர் தான் அப்படின்னா மேக்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால அதுக்கு கண்டிப்பா ஒன் ஹவர் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ தமிழ் மேக்ஸும் வந்துட்டு ஒன் ஹவர்ல முடிக்கணும். இப்படி முடிச்சோம்னா தான் நம்ம வந்துட்டு இரநூறு கொஸ்டினையும் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்படி படி இப்படி படிச்சோம்னா தான் இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கான பேட்டர்னை நம்ம ரீஃபில் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த கொஸ்டின் எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாங்கன்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணிட்டோம். So cut off cut off cut ஆஃப்னு எல்லாரும் கேட்குறீங்க. ஸோ கட் ஆஃப் அப்படின்னா என்னன்னா, கட் ஆஃப் அப்படிங்கிறது நான் ப்ரெடிக்டபிள், நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாது. குத்து மதிப்பாக வேணா சொல்லிக்கலாம், நீங்க நூத்தி எழுபது எடுங்க நூத்தி அறுபது எடுங்கன்னு சொல்லிட்டு. கேட்டகரி வைஸும் மாறும், அது கொஷின் பேப்பரை பொறுத்தும் மாறும். ஸோ இந்த வருஷம் கட் ஆஃப்க்கு ஜென்ரலாகவே ஒன் செவன்ட்டி ப்ளஸ் இருந்துச்சுன்னா, ஏன்னா இது நிறைய ஸ்டூடெண்ட் கமெண்ட்ல கேட்கறதுனால இதையும் ஆட் ஆன் பண்ணி சொல்றேன். இந்த வருஷம் கட் ஆஃப்க்கு ஜென்ரலாக ஒன் செவன்ட்டி ப்ளஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் கிடைக்கும். ஓகேங்களா? ஜென்ரலா நான் சொல்றேன். இதை விட இதை சப்போஸ் அது கம்மியா கிடைக்காதானா, ஒரு வேளை நீங்க வந்துட்டு எம்பிசி பிஎஸ்டிஎம்ல இருக்கீங்க, அதுக்கு இந்த டைம் அதிக வேகன்சி ஒதுக்குறாங்கன்னா உங்களுக்கு நூத்தி அறுபத்தி எழுபதுங்கிறது அறுபத்தெட்டா இருந்தாலும் கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஹையஸ்ட் மோஸ்ட்லி எந்த கேட்டகரிக்கு வந்துட்டு டிமாண்ட் அப்படின்னா ஜென்ரல் தான். அது ஜென்ரல்ல மேல் ஜென்ரல் மேல் கேட்டகரி நான் பிஎஸ்டிஎம் தான் வந்துட்டு இருக்கலே ஹையஸ்ட் மார்க் எடுக்கணும். ஸோ அதுக்கு நான் சொல்றேன் ஒன் செவன்ட்டி எடுத்தா கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிட்டு. அது அது அதை விட மற்ற கேட்டகரிக்கு இன்னும் ஒன் ஆர் டூ மார்க் வந்துட்டு நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். நான் ரிசல்ட் வரப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போ நான் அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் படிக்கிறேன் மேம், நான் எவ்வளோ கொஸ்டின் எடுத்தா பாஸ் அப்படின்னு கேட்குறீங்க. நான் இப்போ வந்து ஒன் செவன்ட்டி கொஸ்டின் நான் சொல்லிடுறேன். அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் ரொம்ப ஈஸியாக கேட்குறாங்க, எல்லாருமே ஒன் எயிட்டி போடுறாங்க. ஒன் எயிட்டி போடுற அளவுக்கு சிலபஸ்ல கவர் பண்ணி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ ஒன் செவன்ட்டி எடுத்தா கிடைக்குமா? கிடைக்காது. ஸோ கட் ஆஃப்ங்கிறது வந்துட்டு கொஷின் பேப்பரை பொறுத்து தான். இந்த ஜென்ரலா இவ்வளோதான், இந்த மார்க் எடுத்தா பாஸ்னா, அப்போ நூத்தி எழுபது மார்க்ல இருபதாயிரம் பேர் இருக்காங்கன்னா நாலாயிரம் பேர்த்துக்கு தான் வேலைன்னா எப்படி இருபதாயிரம் பேரையும் நம்ம வேலைக்கு எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. ஸோ ரேங்க் வைஸ் தான். ஸோ நூத்தி எழுபது மார்க் எடுத்தவங்க பாஸ்ன்னு நம்ம வைக்க மாட்டாங்க டிஎன்பிஎஸ்சி. டாப் மார்க் என்னவோ அதுதான் கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ அது கொஸ்டின் பேப்பரை பொறுத்து மாறும். ஓகேங்களா? நீங்க நம்மளோட மைண்ட் செட், அப்போ நம்ம இதுதான் தெரியலன்னா எப்படி படிக்கிறதுனா, நம்ம மைண்ட் செட் என்னன்னா கொடுத்த சிலபஸ்க்கு என்னென்ன படிக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அதை நம்மளால எப்படி மேக்சிமமா கவர் பண்ணி அதிக ரிவிஷன் பண்ணி அதை கரெக்டாக போய் ப்ரெசென்ட் பண்ணிடணும். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, கட் ஆஃப் விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வரப்போகிற எக்ஸாம்ல நூற்றி எழுபது எடுத்தா பாஸுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஓகேங்களா? சப்போஸ் கொஸ்டின் டஃபாக வந்து நூற்றி அறுபத்தஞ்சுக்கே வந்துட்டு டாப் டாப் ரேங்க்ல வரவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ கொஸ்டினை பொறுத்து இருக்கு. ஸோ கட் ஆஃப் வந்துட்டு வர ஃபர்தராக வர எக்ஸாம் கேட்காதீங்க. சிலபஸை கவர் பண்ணணும், அதை போய் கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ salary salary பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜேஏ அப்படின்னா இது வந்து நான் பேசிக் பே தான் போட்டிருக்கேன். இது வந்து இன்ஹேண்ட் வாங்குற salary கிடையாது. நான் வந்து நம்ம பே ஸ்லிப் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அதை கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். ஸோ அந்த பே ஸ்லிப் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த பேசிக் பேல வந்துட்டு நம்மளுக்கு டிஏ ஆட் பண்ணுவாங்க, சில டிடெக்ஷன் இருக்கும், அதெல்லாம் போக எப்படியோ நியர்பை என்ன எவ்வளோ வரலாம், டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கிட்ட வரும். ஓகேங்களா? ஸோ நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கிட்ட நம்ம இன்ஹேண்ட் வாங்குவோம். ஓகேங்களா? இந்த பேசிக் பே இருக்கு இல்லையா, இந்த பேசிக் பே வந்துட்டு ஜேஏக்கு நான் நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மினிமமா சொல்றேன். இதுவும் நம்மளுக்கு இயர்லி இயர்லி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது வந்துட்டு அதிகபட்சமா எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த பேசிக் பேவே எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேசிக் பேக்கு நான் இருபத்தேழாயிரம் சேலரினா எழுபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேசிக் பேனா நீங்க எவ்வளவு salary இன் ஹேண்ட் வாங்குவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அது மேக்சிமம் அதை தாண்டி போகாது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? மோஸ்ட்லி அதுக்கிட்டே யாரும் வரமாட்டாங்க, அது கம்மியாக தான் இருப்பாங்க. பட் அதிகபட்சம் நம்மளால அவ்வளோ வாங்க முடியும். அதாவது ரொம்ப சின்ன வயசு, பதினெட்டு வயசு சொன்னேன் இல்லையா? ஸோ அது முடிஞ்சோடனே நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்றீங்கன்னா நீங்கள் அது போகலாம். ஓகேங்களா? நீங்கள் அதாவது ரிட்டையர் ஆகிற டைம்ல. அடுத்தது டைப்பிஸ்ட். டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் அதிகமாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுனா இது இருபதாயிரத்தி அறநூறுவா பேசிக் பே. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வருஷம் ஒரு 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 வருஷமும் இந்த பேசிக் பேவும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் salary. ஸோ இங்க ஒரு இருபத்தேழாயிரம்னா இவங்க ஒரு இருபத்தெட்டாயிரம் இன் ஹேண்ட் வாங்குவாங்க. இன்னும் அடுத்தடுத்த வருஷம் போக போக டிஏ இன்க்ரீஸ் ஆகுறது, பேசிக் பே இன்க்ரீஸ் ஆகி முப்பது முப்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு salary increase ஆகும். ஓகேங்களா? இதுதான் நீங்க வந்து போனோடனே முதல் மாசம் வாங்குற சம்பளம். பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுனா ஒரு இருபத்தேழாயிரம் இருபத்தாறாயிரம் வாங்குவீங்க. அதுவும் வந்துட்டு நீங்க வேலை செய்யற டிஸ்ட்ரிக்டை பொறுத்து, நீங்க விஏஓனா சில அலவன்ஸ் கொடுப்பாங்க, ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி சில மைனர் சேஞ்சஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு salary. ஓகேங்களா? இதுதான் வந்து குரூப் ஃபோரை பத்தி பேசிக் டீடைல். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல ரிப்ளை பண்றதுலன்னு சொல்றீங்க.
மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் கமெண்ட்ல கேட்குற கொஸ்டின் எல்லாத்துக்குமே நான் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இண்டிவிஜுவலாக பண்ணாலும் அது ஒருத்தருக்கு தான் தெரிய போகுது. ஸோ நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்டுமே வந்து கிளியர் ஆயிரும். அதை மீறி ஃபர்தராக ஏதாவது கொஸ்டின் கேட்குறீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இப்போ நடக்கிற குரூப் ஃபோர், இப்போ ஒரு குரூப் ஃபோர் முடிஞ்சு இல்லையா, அடுத்த குரூப் ஃபோர் இனி வரப்போகிற குரூப் ஃபோருக்கு நம்ம டெஸ்ட் BATCH கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி டெஸ்ட் BATCH டீடைல்ஸ் நான் வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.